அம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் 42வது திருப்பதிகம் சென்னிப்பத்து. திருச்சிற்றம்பலம். தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறியோணா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறியோணாமல சோதியான் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளைவோர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீர் ஏனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு எம்முயிரும் கொண்டெம் பணி கொள்வான். மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு எம்முயிரும் கொண்டு எம் பணி கொள்வான். பொங்குமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பானென சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான். எத்தன் ஆகி வந்து இல் புகுந்து எமையாளும் கொண்டெம் பணி கொள்வான். வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுது ஊர ஊரணி கண்டு கொள் என்று காட்டிய சேயமாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம். பத்தி தந்து தன் பொற்கழற்கணே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருட்குழாம் புகவிட்டு நல் உறவு செய்தனை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் பொதிந்திடு கூரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும் எழில் கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை அப்பன் என்றென்று தொழுத கையினர் ஆகி தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வழுவிலாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. பம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர்க்கு அருளி மெய்யடியார்கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன்மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தனை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ சித்தமார்த்தரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமார்த்தரும் சேவடி சித்தமார்தரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.